விழியிலே மணி விழியில் மௌன மொழி பேசும் அன்னம்.
ஜி படத்துல இருந்து தான் சூப்பரா அந்த பாடலை கேட்டு முடிச்சுட்டு வந்திருக்கிறோம். ஸ்டுடியோல டைம் சரியா 3 மணி 33 நிமிஷம் ஆயிருச்சுங்க. ஊட்டி எஃப்எம் 101.8ல ஒரு சொல் திரை இசை தான் கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அவினாசி ராயம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆர் பாலசுப்ரமணியன் அவர்கள் தொகுத்து அனுப்பின பாடல்களை தான் கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். கிளி என்ற ஒரு சொல்லை தேர்ந்தெடுத்து அது சம்பந்தமான பாடல்களை எல்லாம் நமக்கு எழுதி அனுப்பியிருக்கிறாரு. அந்த பாடல்கள் தான் இன்னைக்கு உங்களுக்காக அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது.
வேலை ஏதோ ஒரு வேலைக்கா, நல்ல வேலை. அக்கா, ஒன்றும் இல்லைக்கா.
அது இப்ப வருமோ, எப்ப வருமோ? ஒரு கோல கிளி சோடி தன்ன தேடுது தேடுது மான். அது திக்க விட்டு திசைய விட்டு நிக்குது நிக்குது முன். ஒரு சோல குயில் சோடி தன்ன தேடு.
ஒரு சொல் திரையிசை தான் கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இன்னைக்கு ஒரு சொல் திரையிசையில் அவினாசி ராயம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆர் பாலசுப்ரமணியன் அவர்கள் தொகுத்து அனுப்பின பாடல்கள் தான் கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். கிளி என்ற ஒரு சொல்லை தேர்ந்தெடுத்து பாடல்கள் எல்லாம் நமக்கு எழுதி அனுப்பியிருக்கிறாரு. அந்த பாடல்கள் தான் இன்னைக்கு உங்களுக்காக அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்குது.
நான் என் நல்லதுக்காக மட்டும் சொல்லல, நம்ம எல்லாரோட நல்லதுக்காகவும் தான்.
அப்பா.
தொட்டிலை கட்டி வைத்தேன்.
அதான் காய் நல்லா இருந்தது. ஆனால் புளிச்சிச்சு அந்த ரோஸ் கலர் தயிர்.
சிறகினை மெல்லென இட்டு வைத்தேன்.
புளிச்சிச்சு.
இந்த பச்சை கிளி ஒரு செவ்வந்தி பூவை தொட்டிலை கட்டி அதில் பட்டு துகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லென இட்டு வைத்தேன்.
அதனால புளிச்சு நானும் அதான். ஆ.
நான் ஆராரோ என்று தாலாட்ட இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட.
பீச்சு நைட்லாம் உட்காரலாம்க்கா. வீட்டில் நைட்டில் போய் உக்காந்துட்டு.
ஏன்னா அப்புறம் நம்ம லேட் பண்ணோம்னா நம்மளுக்கு லேட் ஆயிடும்.
ஸ்டுடியோல டைம் சரியா 3 மணி 46 நிமிஷம் ஆயிருச்சுங்க. ஊட்டி எஃப்எம் 101.8ல ஒரு சொல் திரை இசை தான் கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு சொல் திரை இசையில் அவினாசி ராயம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆர் பாலசுப்ரமணியன் அவர்கள் தொகுத்து அனுப்பின பாடல்களை தான் கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். கிளி என்ற ஒரு சொல்லை தேர்ந்தெடுத்து பாடல்களை எல்லாம் நமக்கு எழுதி அனுப்பியிருக்கிறாரு. அந்த பாடல்கள் தான் இன்னைக்கு உங்களுக்காக அடுத்தடுத்து வந்துட்டே இருக்குது.
அதுக்கு தான் நான் உங்களை வர சொன்னேன் சீக்கிரம்.
சுத்தம் என்பது.
எல்லா பால் வேறு இருக்கு.
பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. பச்சை கிளிகள் பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
இதுக்கு ஒன்று தான் இருக்கு இன்னொன்று. லேபிள்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு, பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டா எதுக்கு? அட வாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
இந்திய இசையை தான் கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு சொல் திரையிசையில் அவிநாசி ராயம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஆர். பாலசுப்ரமணியன் அவர்கள் தொகுத்து அனுப்பின பாடல்களை தான் அடுத்தடுத்து கேட்டு ரசிச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
நேயர்களே, உங்கள்
பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே. பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே. பாடி பறந்த கிளி பாத மறந்ததடி பூமானே.
பி. பாலசுப்ரமணியம் பாடின அந்த இனிமையான பாடலோடு இன்னைக்கு நம்ம ஒரு சொல் திரையிசையை நிறைவு செஞ்சுக்கிற நேரம் வந்துருச்சுங்க. ஒரு சொல் திரையிசைக்கு கிளி என்ற ஒரு சொல்லை தேர்ந்தெடுத்து பாடல்களெல்லாம்